மது ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால பல சஹாபாக்கள்கிட்ட மதுபானம் பெரிய சொத்தா இருக்குது, வியாபாரத்துக்குன்னு வச்சிருக்கிறாங்க, விற்பனைக்காக வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பல லட்சம் மதிப்புள்ள என்னங்க ரூபாய் மதிப்புள்ள சொத்து அது. ஆனால் எப்போ அல்லாஹ் வந்து மது ஹராமாக்கினானோ மதீனாவுடைய வீதிகளிலெல்லாம் அறிவிப்பு செய்யப்படுது, அல்லாஹ் கத் ஹுர்ரிமத்தில் ஹம்ர், மது ஹராமாக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லப்பட்டது தான். எல்லாரும் மதுபானத்தை அப்படியே கீழே கொட்டுனாங்க. இல்லை, இதுதான் islam. அல்லாஹ்வுடைய கட்டளை வருது, அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா உடனே அடிபணிதலுக்கு பேர் தான் islam. இன்றைக்கு நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எத்தனை தவறான வழிமுறைகளில் நாம் பொருளீட்டுகிறோம். இங்கே ஒன்று தெரிந்து கொள்ளணும், குர்ஆன்ல ஹதீஸில் வரக்கூடிய ரிபா, ரிபானா வட்டி என்று தமிழில் சொல்கிறோம். குர்ஆன் ஹதீஸில் வருகிற வட்டி என்பது நாம் விளங்கி இருக்கிற ஒரு குறிப்பான அமைப்புக்கு வட்டின்னு விளங்கி இருக்கிறோமே அது மாத்திரம் அல்ல. குர்ஆன் ஹதீஸில் வட்டின்னு சொன்னால் மார்க்கம் தடை செய்த எல்லா ஹராமான வியாபாரங்கள், கொடுக்கல் வாங்கல், வாடகை, அடமானம், எதிலெல்லாம் தப்பான வழிமுறை இருக்குதோ அதுக்கு பேரெல்லாம் ரிபா தான். சஹாபாக்களும் அப்படிதான் விளங்கியிருந்தாங்க. தடுக்கப்பட்ட ஹராமாக்கப்பட்ட எல்லா வருமானங்களும் ரிபா தான். ஒருத்தர் லஞ்சம் வாங்குறாரு, அவரை வட்டி வாங்கிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஹராம். அது ஹராமுக்கு பெயர் தான் ரிபா. குர்ஆன் ஹதீஸில் அப்படிதான், ஹதீஸுடைய கிதாபுகளில் சஹாபாக்கள் தவறான பொருளீட்டல் முறைகளுக்கெல்லாம் ரிபா வட்டி என்று தான் சொல்லுவாங்க. இன்று நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு தவறான பொருளீட்டல் முறைகள் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லயஅதியன்ன அலன் நாசி ஜமானுன், ஒரு காலம் மக்களுக்கு வரும், லா யபகா மின்ஹும் அஹதுன் இல்லா ஆகிலர் ரிபா, அதுல ஒருத்தர் கூட வட்டியை உண்ணாமல் இருக்க போவதில்லை. எல்லாரும் வட்டியை உண்ணுவாங்க. ஃபமன் லம் யஅகுல், ஒருத்தர் வட்டியிலிருந்து ரொம்ப தூரமாக தான் இருக்கிறாரு, வட்டியை விட்டும் தள்ளி தான் இருக்கிறாரு, அவரும் அசாபஹு மின் குபாரிஹி, ஒரு இடத்துல தீ பற்றி எரிகிறதுன்னு சொன்னா அருகில் இருப்பவர்களை தீயே பாதிக்கும் இல்லையா? தள்ளி இருப்பவர்களை அந்த தீயினுடைய புகை வந்து பாதிக்கும். அவங்க விரும்பாட்டாலும் அந்த புகையை அவங்க சுவாசிக்கணும். அதே மாதிரிதான் ஒரு காலம் வரும், வட்டியை நேரடியாக சாப்பிடல, ஆனா வட்டியினுடைய புகை அவர்கள் மீது படத்தான் செய்யும். அவ வட்டி பரவலாக இருப்பது கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று. மூன்று விஷயங்கள் அதிகமானால் கியாமத்துடைய அடையாளம்: மதுபானம் அதிகமாவது, வட்டி அதிகமாவது, விபச்சாரம் அதிகமாவது. இந்த மூன்றும் அதிகரித்தால் அது உலகம் அழிய போகிறது என்பதற்கான அடையாளம் சொன்னாங்க. நம்ம காலத்தில் இந்த மூன்றுமே மதுபான கடைகள் அரசாங்கங்களே நடத்துது. எல்லா இடங்களிலும் அரசாங்கங்கள் மதுபான கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. விபச்சாரம் எல்லாருமே அதனுடைய விபச்சாரங்கள், ஆபாசங்கள், ஆபாச படங்கள், சின்ன குழந்தைகளும் ஆபாச படங்களை பார்க்கிற அளவுக்கு அது பெருகி போச்சு இல்லையா? ஆபாச படங்கள் என்பது ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இருந்துச்சு. இப்போ நாம் வைத்திருக்கிற, நாம் பயன்படுத்துகிற இந்த மொபைல் ஃபோன்கள் இருக்கிறது, அதில் வரக்கூடிய படங்களை வீட்டில் உள்ள குழந்தைகளும் பார்க்குது. அது புரியுதோ புரியலையோ, ஆபாசம் பரவிடுச்சு. ஜினா பரவுறதுன்னா ஆபாசம்தான். வட்டி வட்டி இல்லாத கொடுக்கல் வாங்கலே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய பரிவர்த்தனைகள் எல்லாமே பேங்க் மூலமாக தான் நடக்குது இல்லையா? வங்கி மூலமாக தான் நடக்குது. வங்கி மூலமாக போயிட்டாலே எல்லாமே வட்டியில் வந்துடுது. எல்லாம் வட்டிக்கு கீழே வந்துடுறோம். வட்டி கொடுக்கிறவன், வாங்குறவன், சாட்சி சொல்றவன், எழுதுறவன் எல்லாரையும் நபிசலாக சபித்தாங்கன்னு வருது. ஏதாவது ஒரு விதத்தில் நாமளும் அந்த வட்டிக்குள்ளே வந்துடுறோம். இதான் அர்த்தம். சாப்பிடாட்டாலும் புகையாவது படத்தான் செய்யும். ஏன்னா இன்னைக்கு நிர்பந்தம், அரசாங்க நிர்பந்தம், பணத்தை கையில் வச்சிருக்க முடியாது, பேங்க்ல போட்டுத்தான் ஆகணும். அப்போ நாமளும் ஏதோ ஒரு வகையில் அந்த வட்டியினுடைய புகை நம்ம மீது வருதா இல்லையா? நீங்கள் வட்டி வாங்கல, பேங்க்ல இருக்கிற வட்டியை கூட நீங்கள் எடுக்கிறதே இல்லை. ஆனால் பேங்குக்குள்ளே போறீங்க இல்லையா, வட்டிங்கிற புகை உங்க மீது படத்தானே செய்யுது. இன்னைக்கு யாரும் பேங்குக்கு போகாமல் இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம் அருமையானவர்களே. ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தின் அடிப்படை என்ன? அடிபணிவது தான். அல்லாஹ் என்ன சொல்றானோ அங்க அறிவுக்கு வேலை இல்லை. அல்லாஹ் என்ன சொல், ஹஜ்ஜுங்கிறதே அதானாங்க. இப்ப பாருங்க, துல்ஹஜ்ஜி எட்டாவது நாள் ஹாஜிகள் எங்க போகணும்? மினாவுக்கு போகணும். அன்னைக்கு மினால எந்த அமலும் இல்லை. மினாவில் அன்னைக்கு லொஹர்ல இருந்து அடுத்த நாள் காலை ஃபஜ்ர் வரை அஞ்சு நேரம் தொழுகிறதை தவிர எட்டாவது நாள் மினால அமலே இல்லை. இப்போ ஒரு ஆள் யோசிக்கிறாரு, எட்டு அன்னைக்கு நான் எதுக்கு மினா போகணும்? மக்கால இருந்து மஸ்ஜிதுல் ஹராம்லேயே தொழுகிறேன், காபால பார்த்துட்டு தொழலாம், லட்சக்கணக்கான மக்களோடு தொழலாம் அப்படின்னு ஒருத்தர் அறிவுபூர்வமாக பேசினாருன்னு சொன்னால் அவன் பாவியா போயிடுவான். அன்னைக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன? இந்த அறிவுபூர்வமான லாஜிக்கெல்லாம் விட்டுட்டு மினா போயிரு இல்லையா? நம்ம காலம் எல்லாம் மகரிப் எப்போ தொழுதோம்? வக்து வந்ததும் மகரிப் தொழுகிறோம். ஆனால் நேற்று ஹாஜிகள் அரஃபால இருந்து கிளம்பியிருப்பாங்க இல்லையா? அரஃபால மகரிப் வக்தே வந்தாலும் நீங்க அங்க மகரிப் தொழுதா பாவியா போயிருவீங்க. அரஃபால இருக்கிறீங்க, மகரிப் வக்து வருது இல்லையா? மற்ற இடத்துல வக்து வந்தா தக்பீர் கட்டிடுவான். ஆனா அரஃபால அல்லாஹ்வுடைய உத்தரவு, இங்க மகரிப் தொழாத, முஸ்தலிஃபா போ, அங்க போய் தான் மகரிபையும் இஷாவையும் தொழ வேண்டும். அல்லாஹ்வுடைய உத்தரவு தானே தவிர நம்முடைய விருப்பங்கள் அல்ல. குர்பானியினுடைய நோக்கமே நம்முடைய விருப்பங்களை அறுப்பது. அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு முன்னால என்னுடைய விருப்பத்தை குர்பானி, என்னுடைய விருப்பத்தை தியாகம் செய்வது தான் அருமையானவர்களே மார்க்கம். அதுதான் ஹர ஹஜ்ஜி நமக்கு கற்றுத்தருது, குர்பானி அதான் நமக்கு கற்றுத்தருது. நம்முடைய மார்க்கத்தை கொண்டு பேசக்கூடாது அருமையானவர்களே.